So hi everyone, welcome to my channel JS Hindi class. இன்னைக்கு நம்ம ஷார்ட்ஸ்ல என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஃபர்ஸ்ட் ஒன் கேட்டுட்டு வா. கேட்டுட்டு வாவை ஹிந்தில எப்படி சொல்லலாம்? பூச் கே ஆவோ. கேட்டுட்டு பூச் கே வா அப்படின்னா ஆவோன்னு அர்த்தம். பூச் கே ஆவோ. அடுத்து ஃபீஸ் பற்றி கேட்டுட்டு வா. இதை எப்படி சொல்லலாம்? ஃபீஸ் கே பாரே மே பூச் கே ஆவோ. பற்றி கே பாரே மே கேட்டுட்டு வா, பூச் கே ஆவோ. ஃபீஸ் கே பாரே மே பூச் கே ஆவோ. அடுத்து அம்மா கிட்ட கேட்டுட்டு வா. இதை எப்படி சொல்லலாம்? மாம் கே பாஸ் பூச் கே ஆவோ. அம்மா கிட்ட மாம் கே பாஸ் பூச் கே ஆவோனா கேட்டுட்டு வான்னு அர்த்தம். ஸோ அடுத்து கூப்பிட்டு போ. கூப்பிட்டு போனா லேகே ஜாவ்னு அர்த்தம். லேகே ஜாவை கூப்பிட்டு போன்னு சொல்லுவாங்க. கூப்பிட்டு லேகே போ ஜாவோ, லேகே ஜாவோ. அடுத்து யாரை கூப்பிட்டு வரணும்? யாரை கூப்பிட்டு வரணும் எப்படி சொல்லலாம்? கிஸ்கோ புலாகே ஆனா ஹே. யாரை, கிஸ்கோ கூப்பிட்டு, புலாகே வரணும் அப்படின்னா ஆனா ஹே. அடுத்து ரமேஷை கூப்பிட்டு வருகின்றேன். இதை எப்படி சொல்லலாம் நம்ம? ரமேஷ் கோ புலாகே ஆ ரஹா ஹூம். ரமேஷை, ரமேஷ் கோ கூப்பிட்டு புலாகே வருகின்றேன், ஆ ரஹா ஹூம். ரமேஷ் கோ புலாகே ஆ ரஹா ஹூம். அடுத்து என்னை கோவிலுக்கு கூப்பிட்டு போ. இதை எப்படி சொல்லலாம்? முஜே மந்திர் லேகே ஜாओ. முஜே மந்திர் லேகே ஜாओ. என்னை, முஜே கோவிலுக்கு, மந்திர் கூப்பிட்டு, லேகே போ அப்படின்னா ஜாவோன்னு அர்த்தம். இதே மாதிரி உங்களுக்கு ஈஸியா ஹிந்தி கத்துக்கணும் அப்படின்னா நம்மளோட சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க.